டைம் ஆயிடுச்சு, சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடலாம். என்ன சாப்பாடு?
எப்பயும் போலதான் காரக்குழம்பும் கோஸ் பொரியலும் செஞ்சிருக்கேன்.
அதே காரம் குழம்பு கோஸ் பொரியலா? எனக்கு ஏதாவது வித்தியாசமா சாப்பிடணும் போல இருக்கு மதிய டைம்ல.
வித்தியாசமானா என்ன, மீல்ஸ் தான் சாப்பிடுவாங்க மதியத்துல.
சப்பாத்தி சாப்பிடணும் போல இருக்கு.
அம்மா, நம்ம வீட்டுல மதியத்துல சப்பாத்தி செய்யற பழக்கம்லாம் இல்லப்பா.
இப்ப செய்ய முடியாதுன்னு சொன்னா கூட பரவாயில்ல, பழக்கம் இல்லை வழக்கம் இல்லைனாலாம் நமக்கு கண்டிப்பா அதை செஞ்சே ஆகணும். உனக்கு சாப்பிடணும் போல இருக்குன்னா நீ அதை உடனே சாப்பிட்றணும். இந்த பழக்கத்துக்காக நீ அதை நிறுத்துறனா அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அப்பனா அதை நீ சாப்பிட்டே ஆகணும். சப்பாத்தி தான் எனக்கு வேணும்.
அது சாதாரணமா இப்ப மாவு பிசைஞ்சு இப்ப திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ரெடி பண்ணணும் ஒரு டிஷ்ஷை.
ஆமா, நான் அன்னைக்கு பாயசத்துக்கு ஹெல்ப் பண்ணேன், அந்த மாதிரி இதுக்கும் வந்து ஹெல்ப் பண்றேன், வா செய்யலாம்.
பாயசத்துக்கு நீ ஹெல்ப் பண்ணியா?
ஆமா வா.
சரி வேணாம், நீ இங்கேயே உட்காரு, நானே செஞ்சுக்கிறேன்.
ம், இது ரொம்ப நல்லது. என்ன kavi வெங்காயம் எல்லாம் வெட்டுற?
ஆமா, சப்பாத்தி மட்டும் தனியா சாப்பிட்டுருவியா? அதுக்கு சைட் டிஷ் வேணாவா?
ஆ அதான் என்ன சைட் டிஷ்ஷு?
கேரட் கடையல்.
கேரட்டு கடையில தான் இருக்கும். ஆமா.
கேரட்டை கடையிறது
ஓ, கேரட் கடையில்னு ஒன்று இருக்கா?
அதுதான் டிஃப்ரெண்ட்னு சொன்னேன். சப்பாத்திக்கு சூப்பரா இருக்கும், நான் செஞ்சு தரேன், சாப்பிட்டு பாரு.
ஆ ஆமாம், அப்பதான் ஒரு இதுதான்.
அப்படியே நினைச்சதை சாப்பிடணும், நேர காலம்லாம் இல்லை.
நினச்சதை தான் சாப்பிடணும். ஃபோன் வருது.
விசில் ஒன்று வந்திருக்கு, ஞாபகம் வச்சுக்கோ.
எத்தனை விசில் வரணும் அதை சொல்லிடு. ஒன்று வந்தது ஞாபகம் இருக்கு.
ஒரு நாலு அஞ்சு.
சரி, ரெண்டு.
இதுக்கு பேர் தான் ஹெல்ப் பண்றதா?
ஆமாம், உனக்கு மாரல் சப்போர்ட் தரேன் kavi. உனக்கு தனிமையாக விடாமல் நான் உன்னை வந்து கூட நின்று பார்த்துக்கிறேன் உன்னை.
ஓ,
மூணாவது விசில். அடுத்து கல்லை வைக்க போகிறாங்க சப்பாத்திக்காக. ஆ ஆ you continue Kavi. நாலா அஞ்சா?
அப்ப கூட நீ கண்டினியூ பண்ண மாட்ட.
என் கண்டினியூ இதான். நாலா அஞ்சா? மூணு வந்துருச்சு, இப்போ நாலாவது வரப்போகுது. நாலாவது. இது உனக்கு கை வந்த கலையாச்சே இது. உருட்டு, நல்லா உருட்டு உருட்டு
என்னப்பா சப்பாத்தி வேணுமா வேணாவா?
பாரு, உருட்டுறா பாருங்க.
சரி விடு, நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம், எல்லாம் உருட்டு தானே kavi. அஞ்சாவது வந்துச்சு.
அஞ்சா?
ஆமா, அஞ்சா நாலான்னு தெரியல. நீ ஏன் நீ டவுட்டா கேட்கற? அஞ்சு தான். இப்போ வந்து ஆறாவது நிறுத்திடவா?
என்னடா அஞ்சா நாலா? கரெக்டா சொல்றா.
அஞ்சு தான், நான் கரெக்டா தான் சொல்றேன், நீ ஏன் குழப்புற? அஞ்சு தான், நிறுத்திடவா?
நாலு தான் வந்தது, நாலு தான் வந்துச்சு.
அஞ்சு.
சும்மா இப்படியே சொல்லாத.
ஓ ஓ ஆறாவது இது.
ஏய் நிறுத்துடா, சிம்லவே சிம்லவே சிம்லவே.
kavi சிம்ல வைக்கணும். ஜியோ சிம்மா ஏர்டெல் சிம்மா டக்குன்னு சொல்லு.
இது காமெடியா? போ அமைதியா.
மதியம் சப்பாத்தி செய்யறதுல வர நன்மைகள் தெரியுமா உனக்கு?
எனக்கு என்னடா தெரியும்?
சாப்பிட்றத விட செய்யறதுல நிறைய எக்ஸசைஸ் இருக்கு. இப்படி இப்படி பண்ற, இப்படி இப்படி பண்ற, எல்லாம் மதியத்துல செய்யறது ரொம்ப நல்லது.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
சாப்பிட்டு போய்
எந்த ஊர்ல நான் மதியத்துல எக்ஸசைஸ் பண்ணுவான்?
எந்த ஊர்ல பண்ணுவான்? எந்த ஊர்லயும் பண்ண மாட்டான். ஆனா நம்ம பண்றோம், அதுதான் பிளஸ்ன்றேன்.
Cool down, cool down, cool down.
எல்லாத்துக்கும் இந்த உருட்டு தாங்க காரணம். உருட்டி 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 சப்பாத்தி சாப்பிட போறோம், வேற ஒன்றும் இல்லை. வாங்க, நம்ம உருட்டுனது போதும், அங்கே போய் பெரட்டுறதை பார்த்தோம். kavi, என்ன கையாலே திருப்பி போடுற?
நாங்கெல்லாம் எவ்வளவு சப்பாத்தி சுட்டிருக்கோம். அடங்கு அடங்கு அடங்கு.
குக்கரை கூட அடங்குறே kavi. இந்த வீட்டில் உன்னை தவிர வேற எதுவுமே ஓவரா பண்ணக்கூடாதுல்ல. அதையாவது ஃப்ரீயா விசில் அடிக்க விட, நமக்காக தானே அது ஏதோ சமைச்சு கொடுக்குது. அது
இப்படி பேசினே இருக்காத விஷ்ணு, போ விஷ்ணு. சும்மா சமையல் செய்யற இடத்துல வந்து அது இதுன்னு சொல்லின்னு தீஞ்சி போச்சு பாரு.
நான் தான் நான் பேசுனது தான் தீஞ்சிச்சு.
போ, நீ இங்கிருந்து போ, நான் நான் சுட்டுக்கிறேன்.
சப்பாத்தி தீயல, நீ செஞ்சது தீயல, நான் பேசுனது தீஞ்சிச்சு. குக்கரு உன் நிலைமை தான் உனக்கும், உன் நிலைமை தான் எனக்கும்.
ஏய் இதை நிறுத்துங்கன்னா நான் எடுத்து மாத்தி வச்சேன்.
நிறுத்தணுமா? நான் அது தனியாக ஒன்றும் வச்சு விட்டேன்.
இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் மாரல் சப்போர்ட்டுக்கு தான் வந்தேன். என்னை இப்படி மாத்தி மாத்தி பேசி என்னை சாவடிக்கிறாங்க. ஸ்டவ் நிறுத்துன்னு சொன்னாங்க, திம்ல வைன்னு தான் சொன்னாங்க. ஜியோவா ஏர்டெல்லான்னு கேட்டேன். சும்மா இப்படி பண்றாங்க.
தள்ளி போ. செஞ்சதை அமைதியா சாப்பிடாம சும்மா இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லி உனக்கு ஒருத்தங்க செஞ்சு தராங்கல்ல, அதனால நீ இவ்வளவும் பண்ணுவ, என்ன வேணா பண்ணுவ. ஏன் ஒரு நாள் எனக்கு நீ சமைச்சு தாயேன்?
சமைச்சு அடுத்த வீடியோ அதான் பிளான் பண்ணியிருக்கேன். பைத்தியம்.
விளக்க மாதிரி பிஞ்சு போயிரும் பிஞ்சு.
எப்படி இதோ இந்த மாதிரி தீயை விட்டு கருகு விட்டு
நான் உனக்கு அடுத்த வீடியோல சுடு தண்ணி வச்சு தரல, என் பேரை நான் மாத்திக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் குளிக்கிறதுக்கு நீ சுடு தண்ணி போட்டு குளி, அப்புறம் எனக்கு சுடு.
ஆ அதுக்கெல்லாம் ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கிட்டேனே பாரு, வாட்டர் ஹீட்டர். இப்போ ஜெப்டோல வாட்டர் ஹீட்டர் வரைக்கும் எடுத்துன்னு வந்து தரான். ஐ ஆமா, ஐபோனே பத்து நிமிஷத்துல எடுத்துன்னு வந்து தரான்.
ஜெப்டோக்கு இப்ப விளம்பரம் பண்ணு.
ஆனா என்ன, நம்ம கிட்ட காசு வேணும். ஜெப்டோல வந்து உப்பு புளி காரம் மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக் ஐட்டமும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் ஜெப்டோ டவுன்லோட் பண்ணிக்கோங்கன்னா மயிரை கூட சொல்ல மாட்டாங்க. வேணா டவுன்லோட் பண்ணிக்காது, எனக்கு என்ன விளம்பரமா என்ன இது?
அறிவு இல்லை உனக்கு. ஜெப்டோக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்?
ஆமாம், நான் காசாக கொடுக்க போகிறேன். ஃப்ரீ ஃப்ரீயாக வந்து நான் ஒரு நூறு பேருக்கு சொல்கிறதுக்கு. சரி கவி, ரொம்ப பசி எடுக்குது. இவ்வளோ நேரம் எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த வாசனைகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப பசிக்குது. எப்போ போய் சாப்பிட்லாம்? அடுத்த ஸ்டெப்புக்கு எப்போ மூவ் ஆகிறோம்? டேய், இது என்ன சப்பாத்தியா? இது என்னடி ஷேப் அது?
ஏன் அப்படிதான் வரும். போ அமைதியா. சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கு, சாப்பிடு. என்ன பண்ற? வாயை தொற, வாயை தொற.
பசிக்குதுமா.
பசிக்குதுன்னா கூட மாட எதனா ஹெல்ப் பண்ணணும். அப்படியே உக்காந்து இருந்தாக்கா
யார் உன் கூட வந்து உனக்கு தப்பா சொல்லிட்டேன், நான் மாரல் சப்போர்ட்டு தான்.
ஆயாசப்படு. ஒழுங்கா இதை ஓபன் பண்ணி அதை க கடையில் கடைஞ்சிட்டா.
ஏன் எனக்கு குக்கர்லாம் ஓப்பன் பண்ண பயம், வெடிச்சு வெடிச்சு தொலைச்சதுன்னா எப்பா.
அதெல்லாம் ஒன்றும் வெடிக்காது. அதை எடுத்து ஓபன் பண்ணி நல்லா கடைஞ்சிட்டா தாளிக்கணும்.
நீ ஓப்பன் பண்ணி கூட நான் கடைஞ்சி தரேன்.
ஃபுட்டு வேணும்னா எடுத்து செய்.
ஃபுட்டு வேணாம்,
வேணாவா? அப்ப எழுந்து கிளம்பு போ.
நான் கிளம்பு போகிறப்பா.
ஏய் ஏய் வெய் வெய் அதை வெய், உனக்கு சாப்பாடு கிடையாது போ.
ஆ ஆ சரி சரி சரி.
இப்ப எதுக்கு எடுக்கிற?
இல்லைம்மா, ஹெல்ப்பு கேட்டியே, சும்மா அப்படிதாம்மா பேசுவோம், ஹெல்ப்லாம் பண்ணுவோம். உன்ன மாதிரி கல் நெஞ்ச காரணம்லாம் நாங்கள். போர் அடிக்குது, இப்படியாவா வேலை செய்வீங்க?
வேற எப்படி செய்வாங்க?
நம்ம கிட்ட வேலை இருக்கு, நம்ம கிட்ட ஒரு ஐட்டம் இருக்கு, பாட்டு பாடினே வேலை செய்யணும். இப்ப பாரு, அழகு எல்லாம் இல்ல அந்த கோயிலா, இப்ப மன்மத கோயிலா, அந்த ஆனாடோ.
ஓ ஓ இதான் வைபோட சமையல் செய்யறது.
ஏய் என்ன பண்ற? புடு, நானே பண்ணிக்கிறேன்.
ஓ ஓ ஓ
நீ விடு, நீ விடு, நான் பாத்துக்கிறேன். நீ கிளம்பு, நீ கிளம்பு.
ரெடி.
வா சாப்பிடலாம்.
வாடா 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 வாடா. பசி எடுத்துச்சு சாப்பிட்றத செய்யறத பார்த்து பார்த்து. அப்பா ரொம்ப நன்றி. நீ எங்க எழுந்து போற?
நான் போய் தட்டு எடுத்துன்னு வரேன். எனக்கு
அட இதுலயே சாப்பிடலாம், நம்ம ரெண்டு பேர் தானே. இந்தா குட்டி பொண்ணுக்கு இல்லாம சாப்பிடுமா. நல்லா இருக்கா? எல்லாம் நான் செஞ்சது தான். நல்லா இருக்கா இல்லையா?
உப்பு போடலடா,
அதனால தான் நீ செஞ்சது இப்படி தான் வரும். உப்பு போட்டுக்கலாம்ல? உண்மையிலேயே போடலையா என்ன? நிஜமாவா?
சாம்பார்ல போடல.
போட்டால் ஓகே தானே?
ஓகே தான், ஆனா உப்பு இல்லாம நல்லா இருக்குல்ல?
ஆமாம், ஆனால் உப்பு இல்லாமல் நிஜமாக நல்லா தான் இருக்குது.
சூப்பரா இருக்கு. ஏன் அப்படி உப்பு இல்லாம
எல்லாம் நான் செஞ்சது தான்.
அப்படியே மாத்தி மாத்தி பேசுற?
நான் செஞ்சதுன்னா நல்லா இருக்கும், நீ செஞ்சதா இருந்தால் நல்லா இருக்காது. அதைத்தான் பதிவு பண்ணு.
நிஜமா உப்பு போடல நானு.
போட்டான்னு நினைக்கிறேன்.
நிஜமா நான் போடல, உப்பு போடல. நல்லா ஞாபகம்.
சரி உப்பு போடு, இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு எதுவும் டிஃப்ரென்ஸாக தெரில. ஆமாம் kavi, இப்போ சூப்பராக இருக்குது. இதோட
பசி ருசி அறியாது. நிஜமா நான் உப்பு போடல, நல்லா ஞாபகம் இருக்கு.
சூப்பராக இருக்குது இப்போ. ஆமாம், பசி அவ்வளோ பசி எனக்கு. இதில் மாதிரி இந்த மாதிரி மிளகாலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அதை அப்படியே புழிஞ்சு அதை சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நீ அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கியா?
தண்ணி சாதத்துக்கு நல்லா இருக்கும்.
எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். நல்லா இருக்குல்ல?
இது இன்னும் ரெண்டு நாளைக்கு வரும் சந்தோஷம்.
இதையே இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வச்சிருப்பா ஃப்ரிட்ஜில்.
ஏ சும்மா நைட்டு தோசை வச்சுக்கலாம், நாளைக்கு காலை இட்லிக்கு வச்சுக்கலாம், சூப்பரா இருக்கும்.
என்ன நீங்கள் வேணா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் பாருங்கள், இது அப்படியே இருக்கும். இதை வச்சே ஓட்டுவா. ஓகே, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டாட்டா. இப்போ நாங்கள் ரொம்ப வேகமாக சாப்பிட வேண்டிய சூழ்நிலை, பசி. Tata, bye bye.